எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை விற்பனை. ஒரு கல்யாணம் தரகர் பொண்ணு தேடுற மாதிரி ஒரு மாப்பிள்ளை இதை வச்சுட்டு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதையை கொடுத்துருக்கார். தலைப்பை விற்பனைன்னு கொடுத்துருக்கார். அந்த கதையை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் விற்பனை. திருவல்லிக்கேணி தேரடி தெருவை அடுத்து குழப்பமாக பிரியும் இரட்டை நாக்கு திருப்பத்தில் இடதுபுற தெருவில் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இழைந்த பழைய காலத்து வீடுகளில் ஒன்றின் மரப்படி ஏறி மூன்றாவது அறையில் ராமசாமி வசித்து வந்தான். வயது 33. பப்ளிக் சர்வீஸு, பேங்க் பரீட்சைகள் எல்லாத்துலேயும் தோத்தவன். இறுதியில் ஒரு சில கம்பெனிகளின் சேல்ஸ் ரெப்பாக இருக்கிறான். காலை டை கட்டி கொண்டு அக்காடியன் வாத்தியம் மாதிரி பல மடிப்புகள் கொண்ட தோல்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவான். பிஸ்கட்டிலிருந்து கொரியா கப்பலில் வந்து இறங்கின குரங்கு பொம்மை வரை எதையும் விற்பான். அவன் அலுவலகம் சென்னை நகரத்தின் தெருக்களும் கடைகளும் நார்ச்சந்திகளும். பொதுவாக ஆழ்வார்பேட்டை தான் அவன் ஆடுகளம். பெட்ரோல் பங்க் அல்லது சிக்னல் பிரியும் முனையில் நின்று கொண்டு போக்குவரத்தில் நிற்கும் கார்களின் அருகே இங்கிலீஷ் பேசியபடி பிராக்கெட்டில் sir, do you want a beautiful alarm time piece bracket over. முந்திரி பிஸ்கட், ஊறுகாய், தரை துடக்கும் ஸ்பாஞ்ச், ஜட்டி பனியன், இரவில் கரண்ட் போனால் தானாக எரியக்கூடிய அவசர விளக்கு எதுவும் விற்பான். நாள் இறுதியில் சம்பாத்தியம் மழையற்ற நாட்களில் 100-லிருந்து 150 வரை இருக்கும். இந்த கதை ராமசாமியின் விற்பனை திறமையை பற்றி அல்ல, ராமசாமியின் விற்பனையை பற்றி. அப்பா அம்மா இல்லை. சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து சித்தி மாமா என்று கைமாறியவன். கோயம்புத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், சென்னை என்று இடம் மாறினவன். சினிமாவில் நடிக்க 4 வருஷம் முயற்சி. துபாய் போக மாமாவிடம் கடன் வாங்கி சுமார் 10,000 கஸ்தூரி சென்ட் தடவின ஏஜென்ட்டிடம் கோட்டை விட்டு சிறுக சிறுக சம்பாதித்து அடைத்ததில் கல்யாணம் தள்ளி போயிற்று. அப்படியொன்றும் அழகனில்லை. சினிமாவில் கூட காமெடி பண்ணத்தான் முயன்றான். கார் கிளம்புவது போலவும் காக்கா குருவி கத்துவது போலவும் பலவித மிமிக்ரி பண்ணுவான். வெட்டின மரம் சாய்வது போல விழுவான். இந்திய சராசரிக்கு குள்ளம். தூரத்தில் சிறுவனை போலத்தான் இருப்பான். ராமசாமி கல்யாணம் செய்து கொள்ள தீர்மானத்திற்கு காரணம் ரூம்மேட் பாட்ஷா காலி பண்ணும்பொழுது சொன்ன அறிவுரைகள் தான்.
எத்தனைனா சைடோஜி மிஸ்ஸில் சாப்பிட்டுட்டு ராத்திரி ஒரு பச்சை நாடா பழத்தையும் மசாலா பழத்தையும் சாப்பிட்டுட்டு ஜீவித்திருப்படா ராமு. என்ன பண்ணணும்? கல்யாணம் பண்ணிக்கோ. கல்யாணம் பண்ணிக்க எனக்கு என்ன தகுதி இருக்குது பாச்சா? ஸ்திரமான வேலை இருக்கா? பெண் வீட்டில் என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டால் +1 ஃபெயில்னு சொல்ல முடியுமா? கல்யாணத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைடா. ரூம் கூட்ட வரான் பாரு நோஞ்சலா ஒரு பையன், அவன் இப்போ வரதில்ல தெரியுமா? ஏன்? கல்யாணம். என்ன தைரியத்தில் கல்யாணம்? அன்னைக்கு மனைவியை கூட்டின்னு வந்தான், லட்டு மாதிரி இருக்கா, கருப்பாக இருந்தாலும் லட்சணமாக ஒரு பெண்ணு. கல்யாணங்கிறது என்ன தெரியுமா ராமு? சொல்லு என்றான் சுவாரஸ்யம் இல்லாமல். உனக்குன்னு ஒரு பொண்ணு இந்த சென்னையில் அல்லது தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவில் பிறந்திருக்கா, அவ எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் கல்யாணம். எப்படி தேடணும்? பார்சாதி கோவிலில் பக்கவாட்டு சந்தில் கேசட் கடை இருக்கு பாரு, ட்ரிப்ளிகேன் மியூசிக்கல்னு. அங்கே கிச்சான்னு ஒருத்தர் சாயங்காலம் அந்த வேலையில் உட்காந்துட்டு இருப்பார், துண்டு நுனியால் காதை குடஞ்சுண்டு. அவர்கிட்ட போ, இதை ஒரு தர்ம காரியமாக செய்கிறார். கல்யாணம் செய்து வைக்கிறது அவர் பொறுப்பு. அனுமாருக்கு கூட கல்யாணம் பண்ணி செய்து வச்சு விடுவார். தரகரன்னு சொல்லு, அந்த வார்த்தையை மட்டும் அவர்கிட்ட சொல்லாத. இந்த மாதிரி பொண்ணு உனக்கு வேணும்னு சொல்லு, மாமா பார்த்து தருவார். நீ அப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டியா? எனக்கு அத்தை பொண்ணு பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தீர்மானிச்சாச்சு. பிகாம் முடித்த கையோடு முடிஞ்சிடுத்து, இப்போ கர்ப்பமாக இருக்கா. முதல்ல எனக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு தெரியாமல் போச்சு. சம்பாதிக்கிற பொண்ணு வேணும், மற்றதெல்லாம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, அதிகம் உயரம் கூடாது, கச்சலாக இருக்க, உனக்கேற்ற உசரமாக பார்க்க அழகாக இருக்கணும், அப்படித்தானே? அப்படித்தான் என்றான் ராமசாமி தீர்மானம் இல்லாமல். மறுநாள் காலை கிளம்புவதற்கு முன் ஒருவர் மாடிப்படி ஏறி அவனை விசாரித்துக் கொண்டிருந்தார். இங்கே ராமசாமின்னு? நான் தான். I am Krishna Parthasarathy. எங்கேயாவது கிளம்பிட்டு இருக்காளா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும் என்று. பக்கத்தில் பெரிய ஃபைல் இருந்தது. உட்காரலாமா? இந்த ஃபேனசித்தை போடுறேளா? தலை வழுக்கியாக இருந்தது. ஜன்னல் வெளிச்சம் பிரதிபலித்தது. வயது சொல்ல முடியவில்லை. கண்களில் லேசாக ஒரு சோகம் இருந்தது. புஷ்கோட்டும் இல்லாமல் சட்டையும் இல்லாமல் ரெண்டும் கட்டனாக ஒரு ஆடை அணிந்திருந்தார். கழுத்தில் பொத்தான் திறந்து சின்ன சின்ன உண்ணிகள் தெரிந்தன. மயில்கண் வேஷ்டி அணிந்திருந்தார். நெற்றியில் பின்மண்டை வரை ஸ்ரீசூர்ணம் ஓடியது. எனக்கு என்னன்னா, நம்ம கம்யூனிட்டி பாய்ஸை நம்ம கம்யூனிட்டி கேர்ள்ஸ் கூட சேர்த்து வைக்கிறது தான் ஒரு பகவத் காரியமாக வாலண்டரி சர்வீஸாக செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீள்? Sales rep.
என்றான் ஜாக்கிரதையாக. எந்த கம்பெனி? கம்பெனின்னு தனியாக ஒன்றும் இல்லை. அதேபடி ஏதாவது ஒரு கம்பெனி இருக்கணும் இல்லை? பாண்ட்ஸு, லீவர் பிரதர்ஸு இப்படி இல்லை ஃபார்மசூட்டிக்கலா? நான் அப்படி இல்லை, சில ப்ராடக்ட்ஸை வாங்கி ரீட்டெயிலில் விற்கிறேன், கமிஷன் கிடைக்கும். என்ன ப்ராடக்ட்ஸ்? எது வேணும்னா ஊர்காலிருந்து வேக்யூம் கிளீனர் வரைக்கும். ஓ, மிடில் மேன் மாதிரியா? ஆமாம், புரியுறது. நான் கூட வெள்ளைக்காரன் காலத்தில் ஷீஃபர்ஸ் பேனா சைனா பஜாரில் விற்றுட்டு இருந்தேன். இருந்தாலும் பொண்ணு வீட்டுக்காரா கிட்ட ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கான்னு சொல்லட்டுமா? அப்படி சொல்ல வேண்டாம். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஏதாவது ஒன்று சொல்லணுமே. கார்டு இருக்கா? இல்லை. முதல்ல ஒரு கார்டை பிரிண்ட் பண்ணிக்கோ, நான் ஒன்று ஆர்டர் கொடுக்கட்டுமா? இந்த மாதிரி. அவர் காட்டிய கார்டில் Krishna marriage advisory board and real estate என்று போட்டிருந்தது. உங்களுக்கு ஃபோன் இருக்கா? பக்கத்து வீட்டு ஃபோன் நம்பர் இது. ஆர்டர் கொடுத்துடுவா? வேண்டாம். உங்கள் உயரம் என்ன? 5'1". 5'4" வச்சுக்கலாம். எலிவேட்டர் ஷூ இருக்குது பாருங்க. கோடு போட்ட ஷர்ட்டையை இப்படி போட்டுக்கோங்க, உயரமாக தெரிவேள். சார், நான் இருக்கிற உயரத்துக்கு இருக்கிற வேலைக்கு ஒரு பொண்ணு கிடைப்பாளா? ஒரு பொண்ணா? 6 பொண்ணு காட்டுறேன் என்று தன் பல்பொடி கலர் ஃபைலை திறந்தார். உங்கள் வயசு என்ன என்று எச்சல் தொட்டு காகிதங்களை புரட்டினார். 33. இதை பாருங்க, உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி. அடிக்கடி மடித்து பிரித்து நைந்து போயிருந்த காகிதத்தில் பயோடேட்டா ஆஃப் ஆர் பத்மலோச்சனி என்று தலைப்பிடப்பட்டிருந்தது. அனுஷ நட்சத்திரம் 5-3 சரியா இருக்கும். என்ன வயசு? 30. என்ன சார், டேட் ஆஃப் பர்த் படி பார்த்தா 34 வருது. 34ஆ? காட்டுங்க. அதுக்கு என்ன, 2 ரூபாயை முழுங்கிட்டா போகிறோம். ராமசாமி அவரை வினோதமாக பார்த்தான். பெண்ணை பார்த்தீங்கன்னா 24 தான் சொல்லலாம். பேங்க்கில் வேலை, 50,000 ரூபாய் எதிர்ஜாமீன் கொடுப்பா, நல்லா பண்ணி தருவா. ஒரே பொண்ணு, ஸ்கூட்டர் வச்சுட்டு இருக்கா. சார், என்னை விட சின்ன வயசாக இருக்கிற பெண்ணை உங்ககிட்ட இல்லையா? அப்போ இந்த பத்மலோச்சனை வேண்டாம்ங்கிறீர். ரூபாயை முழுங்கிடலாம்னு மனு தர்மத்தில் சொல்லியிருக்கு. வேண்டாம், எங்கேயாவது தொண்டையில் சிக்கிட போகிறது. ஹி, தமாஷாக பேசுறீங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பார்க்க இஷ்டம் இல்லை. அப்போது இந்த வரனை பாருங்க என்று மற்றொரு பழுப்பான காகிதத்தை ஃபைலிலிருந்து உருவி எடுத்தார். ராமசாமி முதலில் வயதை பார்த்தான். வயது 26. பொண்ணு அப்படியே கிளி கொஞ்சம். 20ஆ? கொடுப்பாங்களா? வேஷா கொடுப்பா. பார்க்கறதுக்கு அசப்பில் மின்சார கனவுல வராளே கஜோலு, அவ மாதிரி இருப்பா. நல்ல ஹோம்லி டைப்பு, வெரி ஃபேர், தோஷமில்லாத அயனான ஜாதகம்.
20 வயசு தானே, எப்படி எனக்கு கொடுக்க சம்மதிப்பா? இவ்வளவு அருமையான பொண்ணுக்கு வேற நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டானா? நீங்கள் அருமையான மாப்பிள்ளை இல்லையா? என்ன இது இப்படி சொல்கிறீள்? இந்த பொண்ணுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன கொஞ்சம் ஒரு கால் லேசாக விந்தும், நடக்கிற போது தெரியவே தெரியாது. ராமசாமி அவரை நிமிர்ந்து பார்த்து, சார் எனக்கு 24, 25லேருந்து 28 வயசில் நொண்டாத வேலைக்கு போகிற பெண்ணாக உங்கள் லிஸ்ட்டில் காட்டினா நல்லது. பத்மலோச்சனையை ஒரு தடவை பார்த்துட்டேன்னா நல்லது. என்ன ஸ்கூலில் செலெக்ஷன் கிரேடு டீச்சர்? ராமசாமிக்கு கோபம் வந்தது. சார் என்னை விட வயசான பொண்ணு வேண்டாம்னு சொல்கிறேன்ல, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, போயிட்டு நாளன்னைக்கு அப்போது உங்களுக்கு வினுதா தான் சரிப்படும். யார் வினுதா? ஃபோட்டோ பார்க்குறீங்களா? ஃபோட்டோ வச்சுருக்கேடா? எல்லோருக்கும் வச்சுருக்கேன். பத்மலோச்சனி, கஜோல், வினுதா. வந்து வினுதா வேண்டாம், உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஏன் சரிப்படாதுங்கிறேனே? அப்புறம் சொல்கிறேன் சார். கைவசம் இவ்வளோதான் பொண்ணா, ஒரு 35 வயசு, ஒரு நொண்டி, அப்புறம் சரிப்பட்டு வராத வினுதா. நொண்டி இல்லை, லேசாகத்தான் விந்துவான்னு சொல்கிறேன். கூர்ந்து பார்த்தேன்னா உலகத்தில் பாதி பேர் ஒரு பக்கம் சைடு வாங்கிட்டு தான் நடக்கிறா. வீட்டில் பெரிய ஃபைல் கட்டி வச்சுருக்கேன், சாயங்காலம் சாவகாசமாக வரேன். அப்போது பத்மலோச்சனை வேண்டாம், கண்டிப்பாக வேண்டாம். எதுக்கும் இந்த ஃபோட்டோவை வச்சுட்டு போகிறேன், எனக்கு பார்க்க விருப்பமில்லை, போயிட்டு அப்புறம் சண்டே வாங்கோ என்றான். ராமசாமிக்கு இந்த விளையாட்டே வினோதமாக இருந்தது. அவர் போனதும் வருத்தப்பட்டு கொண்டான். என்ன உரிமை இருக்கிறது எனக்கு, வயதாகிவிட்டது, நொண்டி என்றெல்லாம் பரிகாசம் செய்வதற்கு? உன்னையும் குள்ள பாஸ்கர் என்று அவர்கள் சொல்லலாம் அல்லவா? நான் எஸ்பி உயர்நிலைப் பள்ளியில் பாதியில் விடுவதற்கே காரணம் அந்த ஒரு வார்த்தை தான், குள்ள பாஸ்கர். அது ஒன்றுதானே தன்னம்பிக்கை இல்லாமல் என்னை வளர்த்து விட்டது. கஸ்தூரி ரங்கா தெருவில் ஒரு புதிய சலவை சோப்புத்தூள் கம்பெனியின் ப்ரமோஷத்திற்காக அவனை கூப்பிட்டிருந்தார்கள். கம்பெனியின் பேர் எழுதிய தொப்பி, டிஷர்ட் அணிந்து கொண்டு வருவோர் போவோருக்கெல்லாம் இலவசமாக ஒரு பானத்தை கொடுத்து சாம்பிள் கொடுப்பதுதான் வேலை. சாப்பாடு டிஃபன் போக 100 ரூபாய் கொடுத்திருந்தார்கள். 6 மணி ஆகிவிட்டது. ரூமிற்கு திரும்பும்பொழுது மணி 7. அறை வாசலில் கிருஷ்ணா நின்று கொண்டிருந்தார். முதலில் அடையாளம் தெரியவில்லை, முழுக்க மறைந்திருந்தார். என்ன பார்க்கிறேன்? காத்தால வந்தேனே.
எப்பவுமே இத்தனை லேட்டாக தான் வருவேடா? இல்லை, இன்னைக்கு லேட்டு. என்ன விஷயம்? ஏதாவது ஒற்றை கண் பொண்ணு காட்ட போகிறேளா? பார்த்தேளா பார்த்தேளா, பரிகாசம் பண்ணுறேளே, நீங்கள் ரொம்ப லக்கி. என்ன விஷயம்? பத்மலோச்சனி இருக்கா பாருங்க, அவளுக்கு 35 வயசில். நான் தான் தப்பாக எழுதிட்டேன். அவளுக்கு 29 கூட ஆகலை. அவள் அப்பா போய்கிட்ட போய் கேட்டபோது காப்பி பண்ணுற போது 65க்கு பதிலாக 63ன்னு எழுதினுட்டேன். அதான் நான் பார்த்தேன். பொண்ணை பார்த்தா அத்தனை வயசு சொல்ல முடியாத, எப்படிடா இதுன்னு. கிச்சாவின் அசராத முயற்சியும் வற்புறுத்தலாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பத்மலோச்சனியை பார்க்க போனான். பேயாழ்வார் தெருவில் 2 கடைகளுக்கிடையே சங்கடப்பட்டு கொண்டிருந்தது வீடு. வாசலில் நாலைந்து ஸ்கூட்டர்களும் சைக்கிள்களும் நிறுத்தியிருக்க கேபிள் டிவி பார்ப்பார் என்று ஓடிக்கொண்டிருந்தது. அதை நிறுத்தி நாற்காலி போட்டு உட்கார சொன்னார்கள். ஒருவர் ஒருவராக பல சைஸ் மாமிகள் வந்து எட்டி எட்டி பார்த்து விட்டு போனார்கள். பொண்ணுக்கு தோப்பனார் என்பவருக்கு 80 வயது இருக்கும் போல இருந்தது. கடைசியில் பத்மலோச்சனி வந்து அப்போதான் குளித்திருந்தால் போல தோன்றி முற முறவென்ற புடவையில் நமஸ்காரம் பண்ணினாள். ரவிக்கை புதுசாக தைத்திருந்தது. சேவிச்சா போருமா, உட்காருமா. பெட்ஷீட்டால் பொருத்தப்பட்ட சோஃபாவில் உட்கார்ந்தாள். கிச்சா எல்லாம் சொன்னான் என்றார் தோப்பனார். கொஞ்ச நாளை பேசிட்டு இருங்கோ, இப்படியே போயிட்டு பெருமாள் கோயிலில் போயிட்டு சேவிச்சுட்டு வந்துடுறேன். திருமலை சிறுசுகள் பேசிக்கொண்டிருக்கட்டும், உள்ளே போம். திடீரென்று அந்த அறையில் யாரும் இல்லாமல் பத்மலோச்சனியும் ராமசாமியும் மட்டும் இருக்க நிசப்தமாகிவிட்டது. அவன் கைக்குட்டியால் முகத்தை வழியே துடைத்து கொண்டான். பத்மலோச்சனியை நிமிர்ந்து பார்த்தான். நல்ல சிவப்பாக இருந்தாள். ஒரு மாதிரி சோகை சிவப்பு. முகத்தில் ஒரு லேயர் பவுடர் வேறு தீற்றியிருந்தாள். நீங்கள் கெமிஸ்ட்ரி MA படிச்சிருக்கிறதா சொன்னார் கிச்சா மாமா. நானும் கெமிஸ்ட்ரி தான். அப்புறம் பேங்க் பரீட்சை எழுதினேன். கிளர்க் பரீட்சை ஆஃபீஸரானா மாற்றிடுவாளேன்னு ப்ரொமோஷன் வாங்கலை. நீங்கள் ரொம்ப நல்லா பாடுவேலாம், சினிமாலெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கலாம். கிச்சா உங்களை பற்றி சொன்னார். அது வந்து அமெரிக்கா போகிற சான்ஸ் இருக்கா உங்கள் கம்பெனியில் அனுப்புகிறாளாமே. தூணுக்கு பின்னால் இருந்து தாயின் குரல் ஒலித்தது. இங்கே பத்மா வேலைக்கு போகிறாளே தவிர உள்ளுக்காரையெல்லாம் நேர்த்தியாக பண்ணுவான். ஸ்ரீரங்கபுர விகார பாடினா இன்னைக்கு பூரா கேட்டுன்னு இருக்கலாம். பாடு போமா. அவர் ரொம்ப நல்லா பாடுவாராம். அவர் முன்னாடி எனக்கு பாட தயக்கமாக இருக்கு. ஹார்மோனியெல்லாம் வாசிப்பேலாமே கிச்சா மாமா தான் சொன்னார். ராமசாமிக்கு வெல வெலத்தது. ஐயோ, இந்த கிச்சா என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார். கொண்டு வந்த காப்பியை மௌனமாக சாப்பிட்டு விட்டு மிக்சர் தேங்காய் பருப்பி வைத்திருந்ததை தொட்டு பார்த்து விட்டு நான் வரேன் நைஸ் மீட்டிங் என்று சொல்லி நேராக கோயில் பக்கம் போய் காசட் கடையின் கிருஷ்ணாவை தேடினான். ஆத்துக்கு போயிட்டாரே. கோவர்தன் பிரச்சனை இருக்கு பாருங்கோ, அதுக்கு வடவண்ட வீடு. அங்கே சென்றபோது கிருஷ்ணா ஸ்டூல் மேல் இலை போட்டுக்கொண்டு சாப்பிட்டு கொண்டார். வாங்கோ மாப்பிள்ளை வாங்கோ, பொண்ணை பார்த்தாச்சா? உங்கள் கண்ணே சொல்லிடுத்து பிடிச்சிருக்குன்னு. எனக்கு 10:30 மணிக்கு சாப்பிடாட்டா தலை சுத்தல் வந்துடும். என்ன சார் என்னை பற்றி என்ன இல்லாமல் புழுகிருக்கேளு? நான் சினிமாவில் நடித்ததாகவும் கெமிஸ்ட்ரி படித்ததாகவும். நீ கெமிஸ்ட்ரி படிக்கலையா? நீ சினிமாவில் நடிக்கலையா? நடிக்க பிரயத்தனப்பட்டேன். யார் அதெல்லாம் சொன்னான்? பாச்சா தான் சொன்னான். அண்ட புழுகு சார், MA படித்ததா அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லலை. என்ன சார் அப்படி டூப் விட்டுருக்கல? பொண்ணு பிடிச்சிருக்கா இல்லையா? பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி பொய்யில வாழ்க்கையை துவங்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை சார். பொண்ணு பிடிச்சிருக்கா? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. பாருப்பா, உனக்கு இதை விட நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டா. நீ ஒரு சேல்ஸ்மேன், பண்டம் விற்பனை ஆகணும்னா பொய் சொல்கிறது இல்லையா? அன்னைக்கு டீல்னு ஒரு டிஷர்ட் போட்டுட்டு சோப்பு சாம்பலை கொடுத்தாங்களே, அத்தனையும் சோடா உப்பு. சட்டையை 4 தடவை தண்ணியில் நினச்சா காலர் மட்டும்தான் மிஞ்சறது. அதை என்ன மாதிரி சிலாகித்து விளம்பரம் பண்ணுறான் பாருங்க. அது பண்ட விற்பனை மாமா. உலகமே விற்பனை தாண்டாப்பா. மிகையாக சொல்கிறது. புறநானூறு காலத்திலிருந்தே நம்ம கலாச்சாரம். ராஜா 10 யானை வச்சிருந்தா 1000 யானைன்னு பாட்டு எழுதுவா. மிகை இல்லைன்னா எதுவுமே எடுபடாது. பாரு ராமசாமி, எனக்கு இந்த துறையில் 25 வருஷம் அனுபவம். இது வரைக்கும் 300 கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன். எல்லாமே இப்படி லேசாக மிகைப்படுத்தியது தான். லேசாவா? MA கெமிஸ்ட்ரின்னு புளிக்க கேளு. அவ என்ன சர்டிஃபிகேட்டியா காட்ட சொல்ல போறா? பாருப்பா, சொல்கிறேன்னு கோச்சுக்காத. உன் குவாலிஃபிகேஷனுக்கு சம்பாத்தியத்துக்கும் நிஜம் சொன்னால் உனக்கு கல்யாணமே ஆகாது. அவளை ஒத்துக்க வைக்க இந்த மாதிரி லேசாக கூட்டி குறைச்சி சொல்லணும். அதுதான் கல்யாணங்கிறது. உனக்கு பத்மலோச்சனி தான் சரி. பிற்காலத்தில் என்னை வாழ்த்துவ. என்ன சொல்கிற? வேணாம் சார், இப்படி ஒரு கல்யாணம் வேண்டாம் சார் எனக்கு. இந்தாங்கோ உங்கள் சிரமத்துக்கு என்று தன் பர்சிலிருந்து 300 ரூபாயை எடுத்து கொடுத்தான். அவர் அவனை கோபத்துடன் பார்த்தார். ஏன்பா நீ என்ன நினச்ச? நான் பணத்துக்காக தான் இத்தனை காரியம் பண்ணுறதாவா? இல்லைப்பா, கம்யூனிட்டிக்கு அதற்கு கம்யூனிட்டின்னு ஒன்று நமக்கு இருக்கே, அதை காப்பாற்றுறதுக்கு தான். நம்ம கம்யூனிட்டியில் பெண்களுக்கு எல்லாம், பெண்கள்லாம் நிறைய படிக்கிறதுகள், பிள்ளைகள் எல்லாம் தருதலையாக அலையிறதுகள். ரெண்டு விஷயத்துலேயும் கல்யாணம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில் அவ அவ இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிட்டு சிக்கனும் பிரியாணியும் சாப்பிட்டுண்டு அடையாளம் எழுந்து கொண்டிருக்கா. அதை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிவர்த்தி பண்ணத்தான் இந்த சேவை செய்கிறேன், பணத்துக்காக இல்லைப்பா. நீ போறையா? குரல் நடுங்கியது. சவுக்கத்தால் முகத்தை துடைத்து கொண்டார்.
மனைவி பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்தவள் முதல் முறையாக மெல்லிய குரலில் பேசினாள். இவர் ஏற்பாடு பண்ண ஒவ்வொரு கல்யாணத்துக்கும் பணம் வாங்கியிருந்தா இத்தனை நாளைக்கு லட்சாதிபதியாக இருப்பார். பாரு, இந்த வீட்டை 13 வருஷமாக வெள்ளை அடிக்காமல் ரிப்பேர் பண்ணாமல் தலை மேலே வேறா போல் இருக்குது. நான் தான் சொல்கிறேன், எதுக்கு கெட்ட பெயர் வாங்கிண்டு தர்ம காரியம் தர்ம காரியம்னு தரகு வேலை பார்க்கணும்? காசா பணமா எல்லாத்தையும் பேச்சு கேட்டுண்டு என்று முஷ் என்று பெருமூச்சு விட்டாள். நீ சும்மாரி. அப்போ ஒன்று பண்ணு ராமசாமி, பேசாமல் பீச்சுக்கு போய் சமுத்திரக்கரையில் நின்றுக்கோ. தற்கொலையா? சேச்ச, ஏதாவது பெண்ணை பார்த்து குலங்கோத்திரம் விசாரிக்காமல் காதல் பண்ணி முடியலன்னா திரும்ப என்கிட்ட வா. எப்பவுமே கோவிலுண்ட காத்துட்டு இருப்பேன். Service is my motto, free service. மறுபடியும் சொல்கிறேன், பத்மலோச்சனி தான் உனக்கு ஏற்ற பொண்ணு. வரேன் சார். அங்கிருந்து ராமசாமி பேயாழ்வார் சன்னதி தெருவில் பத்மலோச்சனியின் வீட்டிற்கு திரும்பி சென்றான். விற்பனை என்ன ஒரு தலைப்பை கொடுத்து என்ன ஒரு டெலிகேட் திங்ஸ் எப்படிலாம் சொல்லிட்டார். நல்ல விஷயம் நமக்கு தெரியறது பார்க்குறோம். அதை ஒரு அழகான சிறுகதை ரூபமாக கொடுக்கறதுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்று, அந்த விஷயத்தில் ஒரு சத்தியான நிறைய சிறுகதைகளை தமிழில் நிறைய எல்லாரும் கொடுத்துருக்கா. அது எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு படிக்க முடியறதுங்கிற ஒரு சந்தோஷத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவும் வந்த புதுசில் ரொம்ப ரொம்ப ரசித்து எல்லாரும் படித்த கதை. வழக்கம் போல் நீங்களும் அதை நன்றாக கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.